ஆண்டவருக்கு விரோதமாக அல்லது பிரியமில்லாததையும் ஜெபத்துல கேட்க முடியுங்க, தெரியுமா? அவர் தருவாரா? ஆண்டவருக்கு பிரியம் இல்லாததை ஜெபத்தில் கேட்க முடியும். அவர் தருவாரா தரமாட்டாரா? என்ன நினைக்கிறீங்க? தருவார். சில பேர் என்ன செய்வாருங்க? தரமாட்டார். நான் சொல்லுகிறேன், ஓரிரு முறை வேண்டாம் என்று சொல்லுவார். அப்புறம் என்ன செய்வாரு? தந்து விடுவார். நாமும் நாசமாய் போய்விடுவோம். அதுதான் உண்மை. கண்டிப்பா அவர் தரவே மாட்டாருன்னு சொன்னா எனக்கு அந்த கவலையே இல்லை. எதை வேணாலும் நான் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நான் என்ன கேட்டாலும் அவர் தான் என்ன கரெக்டா எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தானே தருவாரு. பிரச்சனை அது இல்லை. நான் கொஞ்சம் அழுத்தி கேட்டேன்னா அவர் என்ன பண்ணிடுறாரு? கொடுத்து ஒன்றுமில்லாமல் நான் போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு மாற வாய்ப்பு இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்டாங்க, காடை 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 கேட்டாங்களா இல்லையா? கொடுத்தாரா இல்லையா? கொடுத்து வாயில இருக்கும்போது, லெக் பீஸ் இருக்கும்போதே அடிச்சு கொண்டுட்டாரு. பாத்துறீங்களா? அவங்களெல்லாம் அடக்கம் பண்ணும்போது எல்லாருடைய வாயில லெக் பீஸ் இருக்கு. செத்த எல்லாருடைய வாயிலுமே என்ன இருக்கு? காடை. அப்படியே அந்த கறி அப்படியே நிக்குது, அப்படியே செத்து இருக்கிறாங்க. இப்ப நமக்கு கேள்வி எழும்புகிறது, ஏன் அப்படி செஞ்சீங்க? பிலேயாம் என்று சொல்லக்கூடிய ஒருவர் மனிதன் இருக்கிறான், ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறான், நான் போய் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க போலாமா? எப்படிப்பட்ட கேள்வி பாருங்க. ஆனா ஆண்டவர் பொறுத்துக்கிட்டாரு. சரி, பயப்புள்ள ஏதோ வந்து உணர்ச்சி வசப்பட்டு இவர் கேட்கிறாரு, நீ என்ன செய்ய வேண்டாம், போகாதே, தைரியமா போய் சொல்லி, எல்லாத்தையும் நான் கர்த்தர்கிட்ட கேட்டு தான் சொல்லுவேன், அவர் ஒருபோதும் அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, போங்க அப்படின்னு. அடுத்து இவங்க எக்ஸ்ட்ரா காசோட வர்றானுங்க. சில நாட்கள் கழித்து எக்ஸ்ட்ரா காசோட வந்த உடனே இப்ப இவர் என்ன பண்ணணும்? போய் கேட்க கூடாது. ஏன்னா அது தேவனுக்கு சித்தம் இல்லை. தன்னுடைய இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க வேண்டான்னு சொன்னவர் இவருக்கு தான் இப்ப எக்ஸ்ட்ரா காசு கொடுத்துருக்கிறானுங்க. தேவன்கிட்ட போய் என்னன்னு சொல்லி கேட்பீங்க? எனக்கு எக்ஸ்ட்ரா காசு கொடுத்துருக்குறாங்க, திரும்பவும் வர்றேன் ஆண்டவரே, உங்க மனசை நீங்க மாத்திக்குவீங்களான்னு கேட்டா எப்படி இருக்கும்? கோவம் தான் வரும். கேட்டவனே ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு தெரியுங்களா? போன்னு சொல்லிட்டாரு. சந்தோஷம் இவருக்கு தாங்க முடியல. போக போக அப்புறம்தான் கிடைச்சது அடி. கழுதை நகர மாட்டேங்குது. அங்க பார்த்தா ஒருத்தர் கத்தியோட நின்னுட்டு இருக்கிறாரு. கழுதைக்கு தெரியுது, கழுதையெல்லாம் பேசுது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சில சமயங்கள்ல தேவன் என்ன செய்து விடுகிறார்? கொடுத்து விடுகிறார். ஆபத்து, மிகப்பெரிய ஆபத்து, அது நம்மை விழத்தள்ளும். அப்படி கொடுத்ததுனாலே பல பேர் விழுந்துதான் போயிருக்கிறார்கள். இஸ்ரவேலர்ல பலர் செத்து போனாங்க, பிலேயாமும் செத்து போனான். தெரியுமா? சிந்திக்கணும். சோ தேவனுக்கு தெரியும் எனக்கு எது தேவை. நம்மளுடைய ஜெபங்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஆனா ஜெபத்துல என்னுடைய பொக்கிஷம் நிறைய இடத்துல வெளிப்பட்டு விடும். நான் பொருளாசைக்காரனா, எதன் மேல் பற்றுள்ளவனா இருக்கிறேன்னு நம்மளுடைய அந்தரங்க ஜெபங்கள் அதை வெளிப்படுத்தும்.